அது பார்த்தீங்கன்னா ஒரு சென்டென்ஸ் அப்படியே. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மக்களே, போர்க்களம் சென்று எதிரிகளை சந்திக்க நீங்கள் ஆசைப்படாதீர்கள், ALLAH விடம் போரில் இருந்து பாதுகாப்பு கேளுங்கள். எதிரிகளை சந்திக்க அப்படி நேரிட்டால் நிலை குலைந்து விடாமல் போரின் துன்பங்களை சகித்துக் கொண்டு பொறுமையாயிருங்கள். ஏனென்றால் வாள்களின் நிழலில் தான் சொர்க்கம் இருக்கு. இந்த வார்த்தை சொல்ல மாட்டாங்க ரசூலுல்லாஹ். வாளுடைய நிழல்ல தான் சொர்க்கம். இந்த வாள் ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து கொடுக்கப்பட்ட மெயின் விஷயமே வாள் தான். ஏன்னா அந்த பகவத்கீதையில கூட வரும், அந்த இதுல கூட இந்த கல்கி அவதாரை பத்தி வரும்போது அவர் வந்து வாள் மூலம் தூய்மைப்படுத்துவார் அப்படின்னு. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய தூய்மைப்படுத்துதல் வந்து வாள் மூலம், போர் மூலம் அவர் உங்களை தூய்மைப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி. அதுதான் நம்ம சொல்றோம்ல, இங்க muslim கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்கள்ல இருந்து படிப்பினை பெற மாட்டேங்கிறாங்க. அதனால என்ன ஆகுது, ரசூலுல்லாஹ் வந்து போர் வந்து எதுக்கு பயன்படுத்தினாங்க, என்ன மாதிரி சுச்சுவேஷன் எதுவுமே தெரியாதனால இன்னைக்கு வந்து நாம எதை பயப்படுறோமோ அந்த இழிவையும் நம்ம சுமந்துட்டு இருக்கோம், அடியும் வாங்கிக்கிறோம். muslim கள் வந்து இன்னைக்கு அடியும் வாங்குறோம், தீவிரவாதி பட்டமும் சுமந்துக்கிறோம். ஏன் அப்படின்னா quran ஐ சரியா படிக்காதனால தான். ரசூலுல்லாஹ்வுடைய வேலை என்னங்கிறத நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தப்பிச்சிருவோம். ALLAH நமக்கு ஒரு கண்ணியத்தை கொடுப்பான். இழிவு அடைந்த ஒரு நிலையில muslim கள் வாழவே கூடாது. அவங்க வந்து ரொம்ப மேன்மை மிக்க ஒரு சமுதாயம் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அப்ப இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு, இறைவா, வேதத்தை அருள்பவனே, மேகத்தை நகர்த்தி செல்பவனே, கூட்டு படைகளை தோற்கடித்தவனே, இவர்களையும் தோற்கடித்து இவர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவுவாயாக அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸ் சொல்லும்போது நான் சொல்லியிருந்தேன். பாருங்க, அகல் போருக்கு அப்புறம் நடக்குது, எப்போ நடந்ததுன்னு தெரியலன்னா கரெக்டாக இது கைபர் போது தான் நடக்குது. அது இதுல கூட தரிக்கு தான் நான் சொல்லிக்கிறேன், ஃபுல் ஹதீஸ் வருது பின்னாடி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் எங்க இருக்குன்னா 2966. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து ஒரு கூட்டத்தாரை நோக்கி நாங்கள் புறப்பட்டோம். காலை நேரம் வரும் வரை எங்களை போரில் ஈடுபட சொல்ல மாட்டார்கள். ரசூலுல்லாஹ் கூட நாங்கள் போனால் சுபு வரைக்கும் ரசூலுல்லாஹ் எங்களை அட்டாக் பண்றதுக்கு விட மாட்டாங்க. தொழுகை அறிவிப்பை செவியுற்றால் அவர்களை அப்படியே விட்டுருவாங்க. அந்த ஊர்ல தொழுகையுடைய அறிவிப்பு வருதான்னு கேட்பாங்க, கவனிப்பாங்க. பாங்குடைய சத்தம் கேட்கல அப்படின்னா அவங்கள விட்டுருவாங்க, இல்லை என்றால் தாக்குதல் தொடுப்பார்கள். இந்நிலையில் நாங்கள் கைபரை நோக்கி புறப்பட்டோம். கைபரை நோக்கி நாங்கள் புறப்பட்டோம். இரவு நேரத்தில் அவர்களை சென்றடைந்தோம். அதிகாலை வரை காத்திருந்து பாங்கு சத்தம் கேட்காததால் அவர்களை நோக்கி நாங்கள் புறப்பட்டோம். அப்போது மண்வெட்டிகளையும் கூடைகளையும் எடுத்துக்கொண்டு எங்களை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அப்போ சாதாரணமாக அவங்க கேஷுவலாக வராங்க, அவங்களுக்கு தெரியவே இல்லை. அவங்க பாருங்க வெளியே எங்கெங்கேயோ உழவு பார்க்குறானுங்க. மக்காவாசிகளுக்கு தகவல் சொல்றாங்க mohammed படை எடுத்துட்டு வராருன்னு. அவங்களே படை எடுத்துட்டு போறாங்க, கவனிக்கல. விவசாயம் பார்க்கறதுக்கு வெளியே காலையில் மண்வெட்டி எடுத்துட்டு ஜாலியாக வர்றானுங்க. வந்து பார்த்தா ரசூலுல்லாஹ்வுடைய படை நிற்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டதும் முகம்மதும் அவரின் படைகளும் வந்துவிட்டன என்று கூறினார்கள். சொல்லிட்டு அவங்க அப்படியே டவுசர் ஆயிட்டு மறுபடியும் உள்ள போறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ALLAH மிகப்பெரியவன், கைபர் நாசமாகி விட்டது. நாம் ஒரு சமுதாயத்தின் களத்தில் காலை நேரத்தில் இறங்கினால் அந்த சமுதாயத்திற்கு எச்சரிக்கப்பட்ட அவர்களுக்கு மிக கெட்ட காலையாக அது அமையும். அவங்களுடைய நாள் முடிஞ்சு போச்சு. நான் ஒரு ஊர்ல இறங்கிட்டேன் அப்படின்னா அந்த ஊருடைய நாள் மோசமான நாளாக போயிருச்சு அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ், இது ஒரு கவிதை மாதிரி தான், அதை ரசூலுல்லாஹ் வந்து இது படிக்கிறாங்க. இது புகாரில் 610வது ஹதீஸா இது நடக்குது. அப்போ இந்த கைபருங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம். அது கைபர் வந்து ஒரு சிக்கலான அமைப்பில் இருக்கிற ஊர். ஒரே ஊர் கிடையாது. ஒரு ஊருனாலும் பல கோட்டை இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5 கோட்டை வந்து அவங்களுடைய மெயின் கோட்டை. ஒரு பெரிய கோட்டை இருக்கும். இந்த இதெல்லாம் போயிருந்தீங்க, செங்கோட்டையெல்லாம் போயிருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. டெல்லியில் ஒரு கோட்டை இருக்கும். அந்த கோட்டைக்குள்ளேயே ஊர் இருக்கும். அந்த கோட்டையோட கேட்டை மூடிட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே அவங்களால பண்ண முடியாது.
நாள் கணக்காக உள்ள அவங்க சேஃப்டியாக உட்காந்துட்டு இருப்பாங்க, உள்ள எல்லா வசதிகளும் இருக்கும். நீங்கள் வெளியே வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஓடிடணும். இன்னும் சொல்ல போனால் அவங்க மேலே இருந்து உங்க மேலே தாக்குதல் பண்ணுவாங்க, நீங்கள் கீழே இருந்து ஒன்றும் பண்ண முடியாது. அவன் வந்து பொந்துலேருந்து கரெக்டாக கேப் பண்ணி வச்சிருப்பான், அந்த இடத்துல தான் அம்பு விடுவான், நீங்கள் அடிக்கிற அம்பு அவனுக்கு போய் விழுவாது. அப்போ ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு இது. ஏன்னா களத்தில் நேருக்கு நேர் சந்திக்கிறது கிடையாது இவங்க. அதுவும் இல்லாமல் இவங்க சிஸ்டமே இன்னி வரைக்கும் இப்படி தான். யூதர்கள் பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் பாருங்க, மிசைல் இதுதான் தயாரித்து வச்சிருப்பான். நேருக்கு நேரு அந்த என்ன சொல்றது, அந்த ஆர்மி இருக்குது இல்லையா, அந்த தரை வழி தாக்குதல் அவருக்கு வரவே மாட்டாங்க. இன்னி கூட எடுத்தீங்க, அந்த கற்கத் மரம் நட்டுட்டு இருக்கிறானுங்க. என்ன அந்த ஈசா நபி வர்ற அந்த காலகட்டத்தில் அந்த மரம் வந்து எங்களை காப்பாற்றிரும், அந்த மரத்துக்கு பின்னாடி நாங்கள் ஒளிஞ்சு தப்பிச்சுக்குவோம். அப்போ கூட வந்து அவங்களுக்கு தப்பிக்கிற அந்த வழி தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்களே தவிர சண்டை மட்டும் இவங்க போட மாட்டாங்க. ALLAH quran லயும் சொல்கிறோம், இவங்க நேருக்கு நேராக மட்டும் உங்ககிட்ட வரவே மாட்டாங்க, பெண்கள் மாதிரி சண்டை போடுவாங்க சொல்கிறோம். பொட்டத்தாம இவங்க சண்டை போடுவாங்க, ஒளிஞ்சிக்குவாங்க, சேஃபாக போய் இருந்துக்குவாங்க. ஒரு இடத்துல இருந்துட்டு மேலே இருந்து அப்படி கல்லு தூக்கி போடுறது, இந்த சின்ன சின்ன இந்த வேலை தான் இவங்க சில்மிஷம் தான் பண்ணுவாங்க. அவங்க உயிருக்கு பயந்து நேருக்கு நேரம் அவங்க வரவே மாட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல இவங்க போகிறாங்க, இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, இரண்டாவது முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கைபருடைய தாக்குதல் பல கட்டமாக நடக்குது. இது வந்து ஹதீஸ் வருது இந்த ஹாக்கிம்ல 4342வது ஹதீஸ், ஜாஃபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். கைபருக்கு ஒரு மனிதரை நாம் ரசூல்லா அனுப்பி அவர் தோல்வியுடன் வந்தார். இது யார் அப்படின்னா அபூபக்கர். ஃபர்ஸ்ட் அபூபக்கர் போய் தோல்வி அடைஞ்சிட்டு வர்றாங்க. ரெண்டாவது உமர் வர்றாங்க, அவரையும் அனுப்புறாங்க, அவரும் தோல்வி அடைகிறார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உமர் ரலியல்லாஹு அனுப்புனாங்க, ரசூல்லா உமர் ரலியல்லாஹு அனுப்புறாங்க ரெண்டாவது வாட்டி. அப்போ உமர் ரலியல்லாஹு தோல்வி அடைஞ்சு திரும்பி வர்றாரு. வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் mohammed இப்னு மஸ்லமா அப்படின்னு சொல்லி ஒரு நபி தோழர், அவர் வந்து ரசூல்லா பக்கத்தில் இருக்கிறார். ரசூல்லா கிட்ட புலம்புறார், இன்று மோசமான நாள், இன்றை போல் ஒரு மோசமான நாள் நான் பார்த்ததே இல்லை. மஹமூத் பின் மஸ்லமா கொல்லப்பட்டு விட்டார், இவருடைய சகோதரர் வந்து கொல்லப்படுறார் கண்ணு முன்னாடி. அதனால இவர் ரொம்ப ஒரு ஆத்திரத்தில் இவர் இருக்கிறார், ரொம்ப கடுப்பாயிருது. அப்போ சொல்றாரு. அப்போ சொல்லிட்டு என்ன சொல்றாரு, கோபத்தில் பேசும்போது தான் ரசூல்லா மறுபடியும் சொல்றாங்க, நான் பர்மிஷன் கொடுங்க, இப்போ போய் என்னன்னு உங்களை கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவர் யார் கேட்குறா, mohammed பின் மஸ்லமா வந்து சொல்றாரு. அதாவது காலையில் அனுப்புனாங்க, ஃபர்ஸ்ட் நேற்று அனுப்புனாங்க அபூபக்கரை, போயிட்டு போர்ல வெற்றி கிடைக்கல. ரெண்டாவது நாள் உமர் அனுப்புறாங்க, அவரும் போய் வெற்றி கிடைக்கல. அதுல இவருடைய சகோதரரும் கொல்லப்பட்டாரு. அப்போ ஒரு ஆத்திரம் இருக்கும், அந்த பழி வாங்குற அந்த உணர்ச்சி. அப்போ அந்த கோபத்தில் வந்து அவர் பேசுறாரு, இன்னைக்கு ரொம்ப மோசமான நாளா போச்சு அப்படின்னு சொல்லி ரசூல்லாட்ட சொல்லும் போது தான் ரசூல்லா தடுக்கிறாங்க, எதிரிகளை களத்தில் சந்திக்க ஆசைப்படாதீங்க. அப்போ இந்த ஹதீஸுடைய ஃபுல் ஃபார்ம் வந்து ரசூலா சொல்றாங்க, வெயிட் பண்ணுங்க, மாறாக ALLAH விடம் உதவி தரும். இது ஹாக்கிம்ல அந்த புகாரில் அந்த 29 66 இருக்குல்ல, அதோடைய தரீக்ல இது கொஞ்சம் கூடுதலா பெருசா கிடைக்குது செய்தி. ஏனென்றால் நீங்கள் அறிய மாட்டீர்கள் எந்த மாதிரியான சோதனை வரும்னு. இப்போ நீங்க உங்க அண்ணனுக்கு பழி வாங்குறதுக்கு போய் நீங்களும் போற மாதிரி கண்டிஷன் வந்துடும். அப்போ அதனால வந்து முதல்ல சபர் செய்யுங்க, வெயிட் பண்ணுங்க, பிளான் பண்ணிக்கலாம், ஐடியா பண்ணிக்கலாங்கிற மாதிரி ரசூலா சொல்றேன். எதிரிகளை சந்திக்க நேர்ந்தால் துவா கேளுங்க, தவக்குல் ALLAH மேல இருக்கணும். நம்முடைய படைபலம் மேல வந்து என்ன சொல்றது தலக்கணமோ அந்த ஒரு ஹெட்வெயிட் இருக்கக்கூடாது. அந்த ஹெட்வெயிட் இருந்தால் கண்ணு மாடி அழிஞ்சு போகணும். யாரு? சதாம் ஹுசேன். தவக்குல் கிடையாது ALLAH மேல. ஏன்னா தனக்கு சிலையை வச்சுக்கிட்டான், ஆடம்பரமான வாழ்க்கை, அதெல்லாம் தவக்குல் கிடையாது. என்ன சொன்னா, நீ மிசைல் ஏற்பாடு பண்ற, நீ வந்து இந்த மிசைல் வச்சிருந்தா என்கிட்ட ஸ்கட் மிசைல் இருக்கு, அது வந்து அப்படியே வானத்திலே போட்டுரும் அப்படின்னா. அதுக்கப்புறம் அவங்க காமிச்சாங்க ஸ்டிங்கர்னா என்ன, அப்புறம் பல மிசைல்கள் அவங்க வச்சிருந்தாங்க. அதெல்லாம் வச்சு காமிச்சோன்னே ஆட்டம் கண்டு போச்சு. அப்புறம் தலைவலி தாக்குதலாக ஈரான் வலி கொடுத்தோன்னே என்ன ஆகி போச்சு, எல்லாம் அதாவது போய் கடைசியாக எங்கே போயிருந்தான், பொந்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிட்டு உட்காந்து. அதான் வீரம். கடைசியாக இங்கே தான் போய் முடியுது. தவக்குள் எல்லாம் மேலே இருந்திருந்தாங்கன்னு வச்சுங்க, இந்த பிரச்சனை கிடையாது. அந்த மெட்டீரியல்ஸ் மேலே தவக்குள் வச்சிடறாங்க.
இவங்க வச்சிருந்தாங்கன்னா இந்த மைண்ட் செட்டில் இருக்கக்கூடாது. அப்ப அந்த இடத்துக்கு களத்துக்கே போனாலும் தவக்குல் ALLAH மேல வச்சு, யா ALLAH நீயே எங்கள் இறைவன், அவர்களின் இறைவனும் ஆவாய், எங்கள் நெற்றியும் அவர்களின் நெற்றியும் உன்னிடமே உள்ளது. துவாக்கள் துவா பாருங்க, நம்ம வேற வேற துவாலாம் மனப்பாடம் பண்றோம். இப்போ இந்த துவாலாம் மனப்பாடம் பண்ண மாட்டோம். இப்போ இந்த துவா ரசூலா கற்றுக் கொடுத்துருக்காங்க. இது வந்து நீயே வெற்றி, உங்க அவர்கள் நெற்றியும் எங்கள் நெற்றியும் உன்னிடமே உள்ளது, நீயே அவர்களை கொன்றுவிடு என்று கூறி பூமியில் ஒட்டி கொள்ளுங்கள். அதோட தரையில் அப்படியே அமைதியாக உட்காந்துங்க. அவர்கள் உன் மீது புகுந்து தாக்குதல் நடத்தினால், அவங்க உங்க மேல தாக்குதல் நடக்கும்போது நீங்க நடத்துங்க. கோட்டை பொறுத்த வரைக்கும் அவன் ஒன்றிலிருந்து வெளியே வந்து அடிச்சா தான் நீங்க வந்து அவன் அடிச்சா வடிவிடும். ஏன்னா பதுங்கி இருக்கும்போது நீங்களும் பதுங்கி இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா நீங்க போய் வாலண்டியரா அட்டாக் பண்ணீங்க அப்படின்னா வேலைக்கு ஆகாது. அவன் வெளியே வர வைக்கணும். வெளியே அவன் வந்துட்டான் அப்படின்னா கேம் வந்து ஈஸியா போயிடும் அப்படிங்கிறேன். அப்புறம் ரசூலா சொல்றாங்க, பிறகு எழுந்து ALLAH அக்பர் என்று உரக்க கூறி எழுந்து தாக்குவீராக. அதுக்கப்புறம் எந்திரிச்சு ALLAH அக்பர்னு சத்தமா நீங்க சொல்லிட்டு நீங்க போய் தாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நாளை ஒருவரின் கையில் நான் கொடியை கொடுப்பேன். ALLAHவும் தூதரும் அவனுடைய தூதரும் அவனை விரும்புவார்கள். அவனும் ALLAHவையும் அவனுடைய தூதரையும் விரும்புவான். மேலும் அவன் புறமுதுகு காட்டி ஓட மாட்டான். ALLAH அவனிடம் வெற்றியை தருவான். மக்கள் அப்படின்னு சொல்லி ரசூல்லா ஒரு முன்னறிவிப்பு செய்றாங்க. 2 நாள் வந்து மோசமா போச்சு அப்படின்னு சொல்லி போகும்போது ரசூல்லா வந்து 3வது நாள் இப்படி இருக்காது அப்படின்னு மக்கள் அனைவரும் இது ஒரு மான பிரச்சனையா அவங்களுக்கு ஒரு கௌரவ பிரச்சனையா ஆகுது. இப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி யாருக்கு அந்த கொடி கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் வந்து அதில் ஏங்கிட்டு இருந்தோம் அப்படின்னு. அது muslim ல வரக்கூடிய இன்னொரு ஹதீஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நைட்ல நான் தூங்கல, அந்த கொடி வந்து எனக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு நான் அந்த அளவுக்கு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து 5 கோட்டைகள் கொண்ட ஒரு பகுதி, மொத்தம் 2 பகுதி. இன்னொரு கோட்டை பார்த்தீங்கன்னா 3 கோட்டைகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த 5 கோட்டைகள் இருக்கிற பகுதி தான் ஃப்ரண்ட் ரோ. இந்த ரோல தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டை போடக்கூடிய வலிமையான ஆட்கள்லாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் முகாம் போடுறாங்க. அந்த இடத்துல போய் ஒரு இடத்துல போய் ரசூலா செலக்ட் பண்ணி இந்த இடத்துல முகாம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி முகாம் போடும்போது அல் ஹுபாப் அல் முந்திரி அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு நபி தோழர் வந்து ரசூலாட்ட கேட்குறாங்க, ALLAHவுடைய தூதரே, இந்த இடம் ALLAH உங்களை தங்க வச்ச இடமா இல்லை உங்களுடைய பிளானிங்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதே மாதிரி அந்த பத்ரு போரில் கூட அந்த முகாம் போடும்போது இப்படி தான் ரசூலாட்ட ஐடியா கேட்பாங்க. அப்போ சஹாபாக்களுடைய குணம் பாருங்க. அதே மாதிரி ஹதீஸ்ல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிலேயே அதிகம் ஆலோசனை செய்பவர்களாக இருந்தார்கள். அவர் அளவுக்கு எங்ககிட்ட ஒப்பீனியன் கேட்ட ஆளை நாங்கள் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி அகமதுல வரக்கூடிய அந்த ஹதீஸ்ல, இந்த சம்பந்தப்பட்ட ஹதீஸ்ல வந்து அவர் சொல்றாரு. அப்போ நீங்க பார்த்துக்கணும், ரசூல்லா ஆலோசனை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா வஹி வருது, ALLAHவுடைய தூதர். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு லீடர் வந்து எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா, ஏன்னா ஆலோசனை கேட்டால் வேலை செய்யறான், ஒரு இன்வால்மெண்ட்டோட வேலை செய்வான். எப்போ இப்படி செஞ்சிடலாமா இப்படி செஞ்சிடலாமான்னு கேட்டு இழுத்து வேலை செஞ்சோம்னா அவனுக்கும் இது வந்து இது நம்முடைய வேலை அப்படின்னு சொல்லி ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும். அப்போ அதனால வந்து ரசூல்லா வந்து இப்படி ஒரு டெக்னிக் வந்து இது பண்றாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, நாம் தாங்கி, அவர் சொல்றாரு, இல்லை என்னுடைய யோசனை தான் இது, இது ALLAHவுடைய வஹி அடிப்படையில் நான் இங்கே முகாம் போட்டது கிடையாதுன்னு சொல்லும்போது அவர் சொல்றார், நாம் தங்கியிருக்கும் இந்த இடம் நந்தா என்ற இந்த கோட்டைக்கு அருகில் உள்ளது. இதில் தான் போர் வீரர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் அதனால் நமது செயல் திட்டம் அவர்கள் தெரிந்து கொள்ள எளிதாக இருக்கிறது. மேல இருந்து அவங்க பார்த்தாங்கன்னா இங்கே நாங்கள் எத்தனை பேர் இருக்கிறோம் என்ன ஏதுங்கிறது அவங்களுக்கு கிளீனாக தெரிஞ்சிருது.
இந்த இடத்துல நம்ம இருக்கிறோம், இங்கே தான் அவங்களுடைய மெயின் ஃபோர்ஸ் இருக்கு, நம்மால் அவர்களது திட்டத்தை அறிய முடியாது, அது ஹைட்ல இருக்கிறதுனால நமக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியாது. அதே சமயம் அவர்களுடைய அம்புகள் வந்து சேருவதற்கு எளிதாகவும் உள்ளது, நமது அம்புகள் அங்கே போய் சேராது, இரவிலும் அவர்கள் தாக்கலாம், இரவுல கூட அவங்க நைட்ல தாக்கலாம், நமக்கு சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பேரிச்ச மரங்களும் நிறைய இருக்கு, பதுங்கி இருந்து யாராவது நம்ம கொண்ட வந்து தாக்குனாலும் நம்ம வந்து மாட்டிக்குவோம், ஒரு காலியான இடத்துல ஒரு பிளெயின் சர்ஃபேஸ்ல போய் நம்ம அங்கே போய் தங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு ரசூல்லா நல்ல ஆலோசனை அப்படின்னு சொல்லி ரசூலா வந்து இது பண்றாங்க. அதை முடிச்சிட்டு தான் ரசூலா அடுத்த நாள் தாக்குதல் ஆரம்பிக்கிறாங்க. நாயிம் கோட்டைக்கு ஃபர்ஸ்ட் அபூபக்கர் அனுப்புறாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்துல்லா இப்னு புரைதா அப்படிங்கிற நபித்தோழர் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஹாக்கிம்ல 4338 4339 ரெண்டு இடத்துல வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல முறை ஷகீகா எனப்படும் வலி வந்துள்ளது. ரசூல்லாவுக்கு தலைவலி பயங்கரமாக வரும். இப்போ இந்த இடத்துல இன்னொரு டவுட் வரும், ஏன் ரசூல்லா வந்து அபூபக்கர் அனுப்புனாங்க, உமர் அனுப்புனாங்க, ரசூல்லா ஏன் களத்தில் இருந்து செயல்படல? ரசூல்லா போருக்கு போகலைன்னா அவங்க வரமாட்டாங்க. அதாவது ரசூல்லா போருக்கு போகலைன்னா அது வேற விஷயம், இருந்துகிட்டே ஏன் ரசூல்லா போகல அப்படின்னா தலைவலி ரசூல்லாவுக்கு. அப்படி தலைவலி அவங்களுக்கு வரும்போது 2 நாள் அவங்க வந்து நடமாட முடியாத மாதிரி வரும். ரசூல்லாவுக்கு எப்போ தலைவலி வந்தாலும் 2 நாள் வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப வீரியமாக இருக்கும். அப்போ வந்து வெளியவே ரசூலா போக மாட்டாங்க. அந்த கைபருடைய தினத்தன்றைக்கு ரசூலாவுக்கு தலைவலி வந்தவுடனே ரசூலானால நடமாட முடியல. அப்போ அதனால என்ன பண்றாங்க, 2 நாட்கள் வெளியே வரவில்லை. கைபர் முற்றுகையிட்ட போது அப்படியே அந்த வலி வந்தது. எனவே அபூபக்கர் கையில் கொடியை கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பினார்கள். அன்னார் மிகவும் கடுமையாக சண்டையிட்டு திரும்பி வந்தார்கள். மிக பிரம்மாண்டமாக சண்டை போறாங்க. இதுல இடத்துல வந்து அபூபக்கருடைய வீரம் வந்து சாதாரண ஒரு இது கிடையாது. நம்ம அபூபக்கர் சாதாரணமாக நம்ம நினைக்கிறோம். அப்போ இந்த இதுக்கு வந்து ரசூலா கஷ்டமான பணி. ரசூலா யாரை செலக்ட் பண்ணாங்க? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஷியாக்கள் வந்து ரொம்ப பெருமை அடிக்கிறது இந்த ஹதீஸை வச்சு தான். அலி ரலியல்லாஹு பாருங்க, அபூபக்கர் கையில கொடி போச்சு ஜெயிக்கல, உமர் கையில கொடி போச்சு ஜெயிக்கல, அலி போனார் ஜெயிச்சார்ல அப்படிங்கிறாங்க. போனாரு ஜெயிச்சாருன்னு இவங்க பேசுறாங்க. கொடுத்தது யார் கையில கொடுத்தாங்க? அது அதை விட பெருசு இல்ல. அப்போ சீக்வன்ஸ் இதுதான், ஃபர்ஸ்ட் அபூபக்கர், ரெண்டாவது உமர், அதுக்கப்புறம் தான் அலி ரலியல்லாஹு வர்றாங்க. அப்ப எங்கேயுமே தன்னுடைய, அதாவது அலி ரலியல்லாஹுடைய பயான்கள் எல்லாமே பாதுகாக்கப்பட்டிருக்கு. நஹஜுல் பலாகா அப்படின்னு சொல்லி ஷியாக்களுடைய கிதாபுகள்லேயே டாப் மோஸ்ட் புக்கு. நமக்கு எப்படி புகாரியோ அது மாதிரி அவங்களுக்கு. அதுக்கப்புறம் உசூல காஃபின்னு வரும். அப்போ இந்த நஹஜுல் பலாகால வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை அவங்க நடத்தின ஜும்மா பயான்கள் எல்லாமே இருக்கு. அதுல எல்லாத்துலேயுமே அபூபக்கரையும் உமரையும் புகழ்ந்து இருக்கு. ஷேகைன் அப்படின்னு இருக்கும், அதாவது 2 பெரிய தலைவர்கள் அப்படின்னு சொல்லி, 2 தலைவர்கள் அப்படின்னு சொல்லி தான் அவங்கள, அதாவது ஒரு ரொம்ப புகழ்ந்து தான் எழுதியிருக்காங்க. இன்னைக்கும் வச்சிருக்காங்க அவங்க. அந்த ஷேகைன்ங்கிறதுனால அபூபக்கர் பேர் இருக்காது, அபூபக்கர் உமரின் பேர் இருக்காது, ஷேகைன் நம்ம தலைவர்கள் அப்படின்னு இருக்கும். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவருடைய அந்தஸ்து வந்து இதுக்கு மேலே ஆயிராது. இப்போ இந்த இடத்துல பாருங்க, இவ பண்றாங்க. அடுத்த நாள் என்ன நடக்குது, அபூ லைலாவே நீர் நம்முடன், அப்ப அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த அலி ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நீர் நம்முடன் கைபரில் இருந்தா அல்லவா? ஆம், ALLAH வின் மீது ஆணையாக உங்களுடன் இருந்தேன் அப்படின்னு சொல்லி, அதாவது அலி ரலியல்லாஹு கேட்கறாங்க, அபூ லைலாவே கைபரில் நீ என் கூட இருந்தல்ல அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு கேட்கறாங்க. ஆமா இருந்தேன் அப்படிங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கரை அனுப்பினார்கள். அவர் மக்களை விலக்கி கொண்டு சுவரையே தாண்டி சென்று சண்டையிட்டார். அதாவது அந்த கோட்டையுடைய சுவரையே தாண்டி சண்டை போட்டிருக்காங்க தனி ஆளா போய். பயங்கரமான ஆள், அவர் சாதாரண வேலை அவர் செய்யல, ஆனாலும் வெற்றி கிடைக்கவில்லை, அதனால் திரும்பி வந்தார்கள் அப்படின்னு சொல்லி இவர் சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. யாரு? அலி ரலியல்லாஹு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. அபூபக்கர் சாதாரணமாக சண்டை போட்டார் அன்னைக்கு, சுவத்தையே தாண்டிட்டு போய் சண்டை போடலையா அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையும் ஒரு தன்னை வந்து பெருமைப்படுத்திக்கவே இல்லை, நான் வந்து அபூபக்கரோட சிறந்தவன் அப்படின்னு சொல்லி. இது அடுத்த ஹதீஸ். அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னா அலி ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபரின் போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் கையில் கொடியை கொடுத்து சஹாபாக்களையும் அனுப்பி வைத்தார்கள். அவர் போரிட்டால் ஆனால் உமர் ரலியல்லாஹு அவர்களின் தோழர்களுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. என்ன ஆயிருதுன்னா கன்ஃபியூஷன் ஆயிருது. உமர் ரலியல்லாஹு ஒரு கமாண்ட் போடுறாங்க, சஹாபாக்கள் வந்து மாத்தி செய்றாங்க, அது ஒரு மிஸ்கன்செப்ஷன்லேயே, அதாவது மிஸ் கோஆர்டினேட்டிங்லேயே போயிருது. அவர்கள் ஒருவர் மற்றவரை குறை கூறியவரையே திரும்பி வந்தாங்க. நீங்க சொன்ன வேலையை செய்யலன்னு சொல்லி இவங்க உமர் ரலியல்லாஹு புலம்புறாங்க, அவர் வந்து நீங்க சரியா சொல்லல அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. இப்போ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஹாக்கிம்ல 4340வது ஹதீஸா வருது. அதுக்கு அப்புறம் தான் ரசூல்லா வந்து அந்த இதை சொல்றாங்க, நாளைக்கு நான் கொடுக்குற ஆளுகிட்ட கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க, அந்த ALLAH வந்து வெற்றியை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி. இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்னா நசையில், நசையல் குப்ரா, அதான் பெரிய நசை, 8403வது ஹதீஸ். அப்புறம் அகமதுல 23419 ஹதீஸ். பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாளை நான் ஒருவரிடம் கொடியை தருவேன், அவர் ALLAHவையும் அவன் தூதரையும் விரும்புவார், ALLAHவும் அவனது தூதரும் அவரை விரும்புவார்கள், ALLAH அவரின் மூலம் வெற்றியை தருவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் இந்த சீக்வன்ஸ் படி அபூபக்கர் கையிலையும் கொடி போச்சு, உமர் கையிலையும் கொடி போச்சு, அதுக்கப்புறம் மூணாவது கொடி தான் இவர் கையில வருதுங்கிற இந்த சீக்வன்ஸ் இந்த நசையிலையும் அகமதுலையும் வரக்கூடிய இந்த ஹதீஸ்ல வந்து இருக்கு. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான ஹதீஸ் பார்த்தீங்கன்னா, கைபர் போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் போருக்கு செல்லாமல் அலி ரலியல்லாஹு அவர்கள் பின்தங்கி விட்டார்கள். ஆக்சுவலா அலி ரலியல்லாஹு வந்து கைபர்ல வந்து போவே இல்லை, மதீனாவிலே இருந்துக்கிறாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ்க்கு எப்படி தலைவலியோ அது மாதிரி ஒரு கண்ணு வலி, அவருக்கு வந்து ஒரு கண்ணு பிரச்சனை வந்து அலி ரலியல்லாஹு ஆரம்பத்திலிருந்தே இருக்கு, குழந்தையிலிருந்தே அவங்களுக்கு வந்து அந்த கண்ணு பிரச்சனை. அதனால அந்த கண்ணு வலி இருக்கும்போது அதான் சொன்னல, ஹுதைபியால யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க கம்பல்சரி போனாங்க. ஆனா ஹுதைபியால இருந்த அலி ரலியல்லாஹு அவர் தானே ஒப்பந்தம் எழுதுறாரு, இவர் போல, இவர் வந்து வீட்டிலே ரெஸ்ட் எடுத்துக்கிறார். அப்போது அவர்கள் தான் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் செல்லாமல் பின்தங்கி புலம்பிட்டே இருக்கிறார், போல, ஆனா புலம்பிட்டே இருக்கிறார் மதீனால, ஐயோ ரசூலா போயிட்டாங்க, நான் போல, நான் போல அப்படின்ட்டு என்று வருத்தத்துடன் கூறினார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் போய் சேர்ந்து கொண்டார்கள். இது புகாரில் 4209 ஹதீஸா இது இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து என்ன நடக்குது, ரசூலா வந்து சொல்றாங்க, நாளைக்கு கொடி கிடைக்கிற ஆளு கண்டிப்பா வெற்றி கிடைக்க செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் சுபு தொழுகை நடக்குது, கொடி கொண்டாந்து நட்டு வச்சிருக்காங்க. சஹாபாக்கள் எல்லாரும் அதை ஆர்வமா பார்க்கறாங்க. இரவெல்லாம் ஒவ்வொருவரும் உமர் ரலியல்லாஹு உட்பட தங்களுக்கே கிடைக்க வேண்டும் என்று ஆசை கொள்றாங்க. 4781வது ஹதீஸ் muslimல. அப்போ வச்சிருக்கும் போது ரசூலா கூப்பிடுறாங்க, அலி பின் அபி தாலிப் எங்க அப்படிங்கிறாங்க, அலி எங்க கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போதான் கேட்கறாங்க. அப்போ சொல்றேன், அவர் தான் கண்ணு வலி, அவர் தான் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் சொல்றாங்க. இல்லைங்க ALLAHவுடைய தூதரை அலி தான் வரவே இல்லையே, நாங்கள் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் வந்து என்ன சொல்றேன், இந்த இதில் பார்த்தீங்கன்னா தலையை ஆளாளுக்கு இப்படி தூக்கி தூக்கி பார்க்குறாங்க, நம்மளை பார்த்து மூஞ்சி ரசூலா அதுக்கு கொடி கொடுத்துட்டாங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. அப்போ வந்துட்டு சொல்றாங்க ரசூலா, வெளியே பாருங்க அலி இருப்பார், கூட்டிட்டு வாங்க.